வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் தொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக கூடிய வாய்ப்பு இனி கிடையாது, சமீரா பெரேரா திட்டவட்டம். வாகனங்களின் உரிமை மாற்றத்திற்கு TIN இலக்கம் கட்டாயம். நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். காரும் வேனும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, மூவர் பலி, பலர் காயம். தரம் 6 ஆங்கில புத்தக சர்ச்சை, குற்றவாளி கண்டறியப்பட்டும் ஏன் கைது செய்யப்படவில்லை? நளின் பண்டார கேள்வி. யாழ் கொழும்பு ரயில் சேவை குறித்து வெளியான அறிவிப்பு. அனைத்து புனிதர்கள் தேவாலய வெடிகுண்டு நாடகம் விசாரணையை கோரும் கத்தோலிக்க திருச்சபை. சுற்றி வளைக்கப்பட்ட மருதங்கேணி கடற்கரை பகுதி போதைப் பொருளுடன் மீனவர் கைது. ஏக்கர் கணக்கில் பயிரிடப்பட்ட கஞ்சா தோட்டங்கள் முற்றுகை, மூவர் கைது.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி வகிக்கக்கூடிய சாத்தியம் கிடையாது என இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்ஷ குடும்பத்தின் அரசியலை மக்கள் ஏற்கனவே நிராகரித்து விட்டார்கள். அவர்களுடைய வரலாறு தற்போது குப்பை தொட்டியில் வீசப்பட்டு விட்டது என அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு எவ்வித சந்தர்ப்பமும் கிடையாது. நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியானால் புதிய மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என கூறப்படும் கருத்துக்கள் நகைப்புக்குரியவை. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் தீவிர சேறு பூசல்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்க மிக இழிவான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கல்வி அரசியல் அமைப்பு நடவடிக்கைகள் திறந்த வெளிப்படை தன்மையுடன் கூடிய வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும். கல்வி வணிகமயப்படுத்தப்படுவதனை வன்மையாக கடுமையாக எதிர்ப்பதாகவும், குறிப்பாக பாடசாலைகளை மூடும் திட்டம் ஏற்புடையது அல்ல எனவும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
வாகனங்களின் உரிமையை மாற்றும் போது வரி செலுத்துவோர் அடையாள இலக்கம் எனப்படும் TIN இலக்கம் தற்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதற்கான சட்ட நடைமுறைகள் கடந்த ஜனவரி மாதம் 5ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக அதன் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் புதிய வாகனங்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வதற்கு மாத்திரமே TIN இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த ஆண்டு முதல் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் உரிமையை மாற்றும் போதும் அது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள்கள், கை உழவு இயந்திரங்கள், டிராக்டர்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து மோட்டார் வாகனங்களுக்கும் இது பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன பதிவு அல்லது உரிமை மாற்றத்தின் போது புதிய உரிமையாளரின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் TIN இலக்கம் ஆகியவற்றை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் தரவு அமைப்பில் உள்ளீடு செய்தல் வேண்டும். இந்த சட்டத்தை 2 ஆண்டுகளுக்கு முன்பே அமல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் அது ஒத்திவைக்கப்பட்டதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார்.
நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை எதிர்வரும் 18ஆம் தேதி மீண்டும் தொடங்கப்படும் என்று சுபம் கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது.
தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்தமையினால் கடலில் சீற்றம் மற்றும் கனமழை பெய்தது. இந்நிலையில் உருவான டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக தமிழகம் மட்டுமின்றி இலங்கையிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புயல் தாக்கத்தால் இலங்கை காங்கேசன் துறைமுகம் கடுமையாக சேதமடைந்தது. இதனையடுத்து நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறை இடையிலான கப்பல் சேவை கடந்த அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி முதல் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் காங்கேசன் துறைமுக சீரமைப்பு பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. இதனையடுத்து நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன் துறையிலான கப்பல் சேவை 3.5 மாதங்களுக்கு பின் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் தொடங்க வாய்ப்புள்ளது. இந்த முறை நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன்துறை இடையிலான கப்பல் சேவையின் போது பயணிகள் அதிகம் செல்லும் வகையில் புதிய கப்பல் இயக்கப்படும் என சுபம் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
புத்தளம் முந்தல் நவதன்குளம் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர்.
கார் ஒன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தின் போது காரில் பயணித்த 2 பெண்களும் ஒரு ஆணும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் சிகிச்சைக்காக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தால் கார் மற்றும் வேனின் முன்பகுதிகள் பெரும் சேதமடைந்துள்ளன. விபத்து குறித்து முந்தல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தரமாறு ஆங்கில அச்சு புத்தகத்தில் சர்ச்சைக்குரிய வலைதளத்தை உட்புகுத்திய நபர் யார் என்பதை இனம் கண்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். அப்படியாயின் குற்றப்புலனாய்வு பிரிவு அந்த நபரை ஏன் கைது செய்யவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார்.
சர்ச்சைக்குரிய ஆங்கில புத்தக தொகுப்பு தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலவச கல்வியை பாதுகாக்குமாறு தெரிவித்து கூட்டு எதிர்க்கட்சி மத்துகமவில் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளும் போது அதற்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் பெண்கள் சிலரை ஒன்றிணைத்துக் கொண்டு பிரதமரை பாதுகாத்துக் கொள்ள ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். உண்மையில் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பிரதமரை பாதுகாப்பதற்கு முன்னர் உகண்டாவில் இருக்கும் பணத்தை கொண்டு வர தேவையில்லையா என மக்களை கேள்வி கேட்டு வந்தார். அதனால் அவர் மக்களுக்கு பொய் வாக்குறுதி வழங்காமல் உகண்டாவில் இருக்கும் பணத்தை நாட்டிற்கு கொண்டு வரவே ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும். அத்துடன் கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரிணி கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்வதாக தெரிவித்து தரம் 6 மாணவர்களின் பாடப்புத்தகத்தில் ஏன் இந்த சர்ச்சைக்குரிய வலைத்தளத்தை புகுத்தினார்? இது எதிர்பார்க்காமல் இடம்பெற்ற ஒன்றாக இருக்க முடியாது. இந்த விடயம் தொடர்பில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க ஹலிகேவாவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பும் போது இந்த சர்ச்சைக்குரிய வலைத்தளத்தை பாடப்புத்தகத்தில் உட்புகுத்திய நபரை இனம் கண்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். அதே நேரம் நாலக்க ஹலுகேவா இதற்கு முன்னர் இந்த சர்ச்சை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடொன்றை செய்திருந்தார். அவரின் இந்த முறைப்பாட்டிற்கமைய குற்றப்புலனாய்வு பிரிவு அல்லது வேறு விசாரணை பிரிவினர் கல்வி அமைச்சின் செயலாளர் இனம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நபரை அழைத்து இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்டுள்ளதா என கேட்கிறோம். நாங்கள் அறிந்த அளவில் அவ்வாறான எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரதமர் ஆரம்பத்திலிருந்து இருந்து வந்த நிலைப்பாடே தற்போது அவரின் ஆலோசனையின் பிரகாரம் இடம்பெற்றிருக்கிறது. பிரதமர் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்துரையாடும் போதும் குறித்த வலைத்தளம் பாடப்புத்தகத்தில் புகுத்தப்பட்டுள்ள போதும் அதனூடாக பிரவேசிக்குமாறு அதில் தெரிவிக்கப்படவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இவரின் இந்த கூற்றின் மூலம் அரசாங்கத்தின் நிலைப்பாடே பாடப்புத்தகத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாகிறது என்றார்.
குருநாகல் மாகுசந்தி மற்றும் அனுராதபுரம் ரயில் நிலையங்களுக்கு இடையிலான புனரமைப்பு நடவடிக்கை காரணமாக குறித்த மார்க்கத்தினூடான ரயில் சேவை இடைநிறுத்தப்பட உள்ளது.
போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி வடக்கு ரயில் மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து பயணிக்கும் ரயில்கள் எதிர்வரும் 19ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை மகோ சந்தி வரை மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான ரயில் சேவைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை இந்திய அரசாங்கத்தினால் கிடைக்கப்பெற்ற 5 மில்லியன் அமெரிக்க டாலர் மானிய உதவிகள் மூலம் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சேதமடைந்த ரயில் மார்க்கங்களை புனரமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு பொருளையில் அமைந்துள்ள அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டமை தொடர்பான விசாரணையை மீண்டும் ஆரம்பிக்குமாறு இலங்கை கத்தோலிக்க திருச்சபை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
அனைத்து புனிதர்கள் தேவாலயத்திற்குள் வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டதன் 4வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. இதன்போது இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை யூட் கிருஷாந்த இந்த கோரிக்கையை விடுத்தார். பொரளை தேவாலயத்தில் நடந்த குண்டு வைப்பு சம்பவம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் விசாரிக்க வேண்டும். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை கண்டறிய வேண்டும் என்று திருச்சபை எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
பராமரிப்பு பணிகள் காரணமாக தற்காலிகமாக செயலிழக்க செய்யப்பட்டிருந்த நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மின்பிறப்பாக்கியொன்று மீண்டும் வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் அந்த மின்பிறப்பாக்கி மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் இதுவரையில் தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கப்படவில்லை. எதிர்வரும் சில தினங்களுக்குள் அதனை தேசிய மின் கட்டமைப்பில் இணைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள 3 மின்பிறப்பாக்கிகள் மூலம் தேசிய மின் கட்டமைப்புக்கு 900 மெகாவோட் மின்சாரம் விநியோகிக்கப்படும் நிலையில் தற்போது ஒரு மின்பிறப்பாக்கியின் ஊடாக மாத்திரமே தேசிய மின் கட்டமைப்புக்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இதேவேளை மற்றுமொரு மின்பிறப்பாக்கி இன்னும் செயலிழந்த நிலையிலேயே உள்ளதோடு அதனை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது.
அமெரிக்காவில் 4 நாடுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை முடித்துக் கொண்டு நாடு திரும்பும் நிலையில் ஒரு குறுகிய பயணமாக சீன வெளிவிவகார அமைச்சர் வாங்ஜி இன்று இலங்கை வருகை தந்துள்ளார்.
அவர் இலங்கையிலிருந்து புறப்படுவதற்கு முன்பு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் ஒரு சந்திப்பையும் மேற்கொண்டுள்ளார். கொழும்பு துறைமுக நகரத்தின் மேம்பாடுகள் உட்பட இலங்கையில் நடைபெற்று வரும் சீன ஆதரவு திட்டங்களை விரைவுபடுத்துவது மற்றும் புதிய சீன முதலீடுகளுக்கான வழிகளை ஆராய்வது குறித்து விவாதங்கள் இங்கு மையமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவிலிருந்து சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிப்பதிலும் கொழும்புக்கு மேலதிக விமான இணைப்பை எளிதாக்குவதிலும் இலங்கை தரப்பு சீனாவின் ஆதரவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சிறப்பு தூதராக இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு விஜயம் செய்து நாட்டின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய ஒரு மாதத்திற்குள் இந்த பயணம் அமைய உள்ளது. இது பிராந்திய ராஜதந்திர ஈடுபாட்டை அதிகரிப்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் நேற்றைய தினம் சந்தேக நபர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மருதங்கேணி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மருதங்கேணி கடற்கரை சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது மீன்பாடி ஒன்றில் தங்கியிருந்து கடத்தொழில் செய்யும் மன்னார் பேசாலை பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடைய நபரின் உடைமையிலிருந்து 4.790 கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் ஐஸ் போதைப் பொருளையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் மருதங்கேணி போலீசார் முற்படுத்தினர். ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய மருதங்கேணி போலீசார் நீதிமன்றில் அனுமதி கோரிய நிலையில் மேலும் 3 நாட்கள் குறித்த சந்தேக நபரை போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய கிளிநொச்சி நீதிமன்ற நீதவான் அனுமதி வழங்கினார்.
மாத்தறை கொடவிலு போலீஸ் பிரிவிற்கு உட்பட்டு மிரிச பகுதியில் கடல் அலையில் அள்ளுண்டு கொண்டு செல்லப்பட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணி பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று மதியம் பதிவாகியுள்ளது. மீட்கப்பட்டவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்து 65 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. கடற்கரையில் உயிர்காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பிரதி போலீஸ் பரிசோதகர் Mendis, police sergeant Ajantha, police constable Dissanayake மற்றும் ஹகவத்து ஆகியோரால் குறித்த நபர் மீட்கப்பட்டுள்ளார்.
லுணுகம்பிகரு மற்றும் எம்பிலிப்பிட்டிய பகுதிகளில் நேற்று கஞ்சா தோட்டங்கள் முற்றுகையிடப்பட்டு 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அதன்படி லொழுகம் விகரு உணத்துவேவு பகுதியில் கஞ்சா தோட்டம் ஒன்று முற்றுகையிடப்பட்டு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகம் விகரு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது சுமார் 4 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு 3983 கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தனமல்வில தெப்டம் விகரு பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. இதேவேளை எம்பிலிப்பட்டிய புத்கந்த பகுதியில் கஞ்சா தோட்டம் ஒன்று முற்றுகையிடப்பட்டு 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு 7130 கஞ்சா செடிகள் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு சந்தேக நபர்கள் 43 மற்றும் 55 வயதுடையவர்கள் எனவும் எம்பிலிப்பட்டிய தோரகுலயாய பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் தேராவில் பகுதியில் T56 ரக துப்பாக்கிய ரவைகள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 38 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தேராவில் இளங்கோபுரம் பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் நேற்றைய தினம் மாலை மோட்டார் சைக்கிளில் புதுக்குடியிருப்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முல்லைத்தீவு விசேட அதிரடிப்படையினரால் வழிமறைத்து சோதனை செய்யப்பட்டுள்ளார். சோதனையின் போது குறித்த நபரின் உடைமையில் T56 ரக துப்பாக்கிக்குரிய 8 ரவைகள் வைத்திருந்தமை கண்டறியப்பட்டதை அடுத்து மோட்டார் சைக்கிளுடன் அந்த 8 ரவைகளும் கைப்பற்றப்பட்டதனை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் மேலதிக விசாரணைகளுக்காக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ராஜேஸ்வரி பாலராஜா அவர்கள் 10/1/2026 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் ஐயனார் சிலையடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா குணசீலன் அவர்கள் 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். பாறை காரதீவை பிறப்பிடமாகவும் ஆஸ்திரேலியா மெல்போர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கோமதி வரதராஜன் அவர்கள் 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் வல்வெட்டி மற்றும் கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சந்திரசேகரம் சின்னமணி அவர்கள் 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com ஐ பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.